Vijay, இப்போ நீங்க வந்து சுமார் முஞ்சி குமாரா
கண்டிப்பாக.
இப்படி அந்த படத்துல பேர் வச்சுட்டு நந்திதா துரத்தி துரத்தி லவ் பண்ணீங்க. உங்க ரியல் லைஃப்ல எப்படி?
இல்லை, ரியல் லைஃப் மீன்ஸ் எதை கேட்குறீங்க நீங்கள்?
ரியல் லைஃப்ல ஜெஸ்ஸி கேட்குறேன்.
ஜெஸ்ஸி வந்து ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டோட கொல்லிக் அவ.
ஆ,
நெட்டில் தான் ப்ரப்போஸ் பண்ணேன். அப்படியே லவ் பண்ணிக்கலாம்.
நெட்ல ப்ரப்போஸ் பண்ணீங்க?
நான் துபாயில் இருக்கும்போது நெட்டில் சேட் பண்ணும்போது ப்ரப்போஸ் பண்ணி நேராக கல்யாணத்துக்கு தான் வந்தேன்.
மீட் பண்ணாமே நெட்ல பேசி நெட்லயே காதல் சொல்லி நெட்லயே ஓகே வாங்கி.
பேசினேன் வீட்டில் வீட்டில் சொல்லி வீட்டில் எல்லாம் பார்த்துட்டு வீட்டில் எல்லாருக்கும் பொண்ணு பிடிச்சிருக்குனாங்க. அப்படியே கல்யாணம் வந்து நேராக கல்யாணம் நவம்பர் ஃபோர்டீன்த் கல்யாணம், அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்தேன் நான்.
என்ன தைரியம் உங்களுக்கு! ஸ்கூல்ல ஒரு பொண்ணு காதலிச்சிங்க, லவ் சொல்லவே இல்லை. அப்படியே காலேஜ்ல ஒரு பொண்ணு காதலிச்சிங்க,
இல்லை, அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நான் நான் அப்படின்னா நிறைய பொண்ணுங்க லவ் பண்ணிருக்கேன். இப்போது யாரும் என்ன லவ் பண்ணல, அதான்.
நிறைய பொண்ணுங்க லவ் பண்ணீங்களா? இல்லை இல்லை, பட் நீங்க வந்து ப்ரப்போஸே பண்ணலையாமே, உங்க லவ்வே சொல்லலையாமே உங்ககிட்ட?
ஆமாம், தைரியம் வரல சொல்ல.
ஜெஸ்ஸிக்கு ப்ரப்போஸ் பண்றதுக்கு தைரியம் எங்கிருந்து வந்தது?
நேரில் இல்லை இல்லை
ஸோ ஜெஸ்ஸி வந்து கம்ப்யூட்டர் பார்த்தது டெய்லி பூஜை பண்றது உண்டு.
ஜென்ரலாக அப்படியே ஒரு நாள் ப்ரப்போஸ் பண்ணேன். ப்ரப்போஸ் I love யூலாம் சொல்ல, கல்யாணம் பண்ணிக்கலாமா தான் கேட்டேன். நேரம் எடுத்தோன்னே அதை எடுத்தோன்னே எடுத்தோன்னே கேட்டேன்.
அது மட்டும் தான் கேட்டீங்க. எல்லாருக்கும் வந்து Vijay Sethupathi வேணும் அப்படி அளவு
மேபி தெரில, படங்கள் கா நான் நான் முழுக்க முழுக்க நம்புறது படங்கள் தான் காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
படத்துல சொல்லவே இல்லையா? அவங்க Vijay Sethupathi தான் ஆசைப்படுறாங்க.
இது கொஞ்சம் என்ன சொல்கிறதுன்னு தெரில எனக்கு.
வெக்கப்படுறீங்களா?
கண்டிப்பாக அப்படி தான் நினைக்கிறேன்.
Vijay Sethupathi is blushing.
இது தவிர எனக்கு எனக்கு பின்னாடி வேறு எந்த காரணம் இருக்கான்னு தெரியல. பட்
ஒரு பொண்ணு கடத்தணும்னா நயன்தாரா தான் கடத்திட்டு போவேன்னு சொன்னீங்க, ஏன் அப்படி?
அது ஜென்ரலாக சாதாரண சொன்னது. அன்றைக்கி அவங்க பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாங்க. வரும்போது பாருங்களேன், ஷார்ட் ரெடின்ற மாதிரி நடந்து வராங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ரொம்ப கேஷுவலாக சாதாரணமாக இருந்தாங்க. அப்போ தான் பா அவங்க வந்தாங்க. அப்புறம் கேட்டாங்க, உடனே சொன்னேன் இதில் எந்த ரீசனும் இல்லை.
கிட்னாப் பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா ஒரு பொண்ணை correct பண்ணனா
முதல்ல அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். முதல்ல இன்டிமேட் அவங்க அவங்கள தான் ஃபாலோ பண்ணுறதுன்னு கண்டிப்பாக தெரிய வச்சிடணும் பொண்ணுக்கு.
ம்
அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் கண்டிப்பாக. அப்புறம் நம்ம கூட இருந்தால் நம்ம நம்ம எவ்வளோ ரசனையான ஆள்னு ஏதாவது ஒரு இடத்துல சொல்லணும், பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அது இதெல்லாம் வச்சுருந்தா கூட ஒருவேளை உஷார் இல்லைன்னா வேறு ஏதாவது பெட்டராக ஒன்று பார்க்குறது பெட்ரு.
இது எல்லாம் பண்ணி ஒர்க் அவுட் ஆகலைன்னா வேற பொண்ணு பார்க்கறது பெட்டர்.
வேறு பெட்டராக போகிறது பெட்ரு. இதாக பின்னாடி தூங்கிட்டு இருக்குது, waste waste of time.
waste. Target நல்லா தான் இருக்கு. நீங்க வந்து பொண்ணுங்க சைட் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து பரவாயில்ல அட்ரா இதுதான் டைம் சொல்லிட்டு உங்க அப்பா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. You have been very very close to your father.
ஒரு பதினஞ்சு வயசு தாண்டின பையன் ஒரு பொண்ணை பார்த்தா தாண்டா அவன் பையன், இல்லாட்டி அவன் பையன் இல்லைன்னு சொல்லுது.
So cute.
எனக்கு அப்போ தானே தெரியும் என் பையன்னு, எனக்கு அப்போ தானே தெரியும். அதனால் தப்பே இல்லை. அது வந்து <laughs> சைட் அடி தப்பே இல்லைன்னாரு.
தப்பே இல்லை, சைட் அடிக்க. உங்களுக்கு ஒரு நிக் நேம் கொடுக்கணும்னா அந்த என்ன இருக்கும்?
சின்ன வயசுல ரொம்ப குண்டாக இருப்பேன். அதனால் மொக்கையான்னு கூப்பிடுவாங்க.
மொக்கையா?
மொக்க மொக்கையாக இருக்கணும், மொக்கையான குண்டாக இருக்கணும், மொக்கையான்னு கூப்பிடுவாங்க.
குண்டா இருக்கிறதுனால.
என்ன முந்தா நேற்று ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு வந்தேன், ஒருத்தர் அவர் நல்லா குடிச்சிருந்தார் ஆக்சுவலாக. வாங்க ஜி, நம்மளை மாதிரி சுமார் மூஞ்சி குமார்லாம் படம் பண்ணி ஜெயிக்கணும் ஜி அப்படின்ட்டு அவர் ரொம்ப வீரமாக பேசிட்டு போனாப்புல.